Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் rajini சாருடைய coolie படத்துக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழு நாட்கள் தான் வந்து ரிலீஸ்க்கு இருக்குது. இந்த படம் வந்து நார்த் அமெரிக்காவில் வந்து பல சாதனைகள் வந்து முன்பதிவு, அதாவது டிக்கெட்ஸ் முன்பதிவில் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வேர்ல்டு ஃபுல்லாக வந்து ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து hamsinientertainment அவங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் அமெரிக்கா ரிலீஸ் வந்து prathyangiracinemas, நார்த் அமெரிக்கா ஃபுல்லாக ரிலீஸ் வந்து prathyangiracinemas அவங்க தினமும் ட்வீட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதான் வந்து அந்த அளவுக்கு வந்து அங்கே வந்து டிக்கெட் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிலீஸ்க்கு வந்து ஒம்பது நாட்கள் இருக்கும்போது எவ்வளவு டாலர் வசூலாச்சு அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ரிலீஸ்க்கு வந்து ஒம்பது நாட்கள் இருக்கும்போது எவ்வளோ டாலர் வசூலாயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாலர் ஒன் எம். ஓகேங்களா? டாலர் ஒன் எம்னா பார்த்துங்க, பத்து லட்சம் யூஎஸ் டாலர் வந்து வசூலாயிருக்குங்க. பத்து லட்சம் யூஎஸ் டாலர் வசூலாயிருக்கு ஒம்பது நாட்கள் இருக்கும்போது. ரிலீஸ்க்கு ஒம்பது நாட்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பத்து லட்சம் யூஎஸ் டாலர் வந்து வசூலாயிருக்கு. Dollar one M North America premieres pre sales நான் சொல்கிறது. ஓகேங்களா? டாலர் ஒன் எம் வந்து வசூலாயிருக்கு. உண்மையிலேயே வந்து இது வந்து எப்படி என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு வந்து கபாலி வந்து நிறைய, அதான் வந்து கபாலி வந்து நார்த் அமெரிக்காவில் எவ்வளோ வசூல் பண்ணிச்சோ அதை வந்து coolie வந்து இப்போ சா பீட் பண்ணிடும் அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ எட்டு நாட்கள் இருக்கும்போது எவ்வளோ வசூலாயிருக்கும் பாருங்கள். நாற்பதனாயிரத்தி ஐநூற்றி நாற்ப ஐநூற்றி நாற்பத்தி நாலு டிக்கெட்ஸ் வந்து விற்றுருக்கு. எவ்வளோ வசூலாயிருக்குன்னா dollar one point three M. ஓகேங்களா? Dollar one point three M வந்து வசூலாயிருக்கு. ஓகேங்களா? உண்மையிலேயே வந்து இது வந்து தலைவர் rajini சாருக்கு மட்டும்தான் சாத்தியம். இப்போவும் சொல்லிடுறேன், அவரை பீட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது, இனியும் வரப்போவதும் கிடையாது. ஓகேங்களா? நார்த் அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிட்ருக்கு coolie படம். ஓகேங்களா? coolie படத்துக்கு ரிலீஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏழு நாட்கள் இருக்குது. முதல்ல ஒம்பது நாட்கள் பார்த்தோம், எட்டு நாட்கள் பார்த்தோம். அடுத்து ஏழு நாட்கள் இருக்கும்போது எவ்வளோ வசூலாயிருக்கு அப்படிங்கிறது இப்போ நீங்கள் பாருங்கள். ஐம்பதனாயிரம் டிக்கெட்ஸ் வந்து sold for North America premieres. ஓகேங்களா? ஃபிஃப்டி தௌசண்ட் டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும், அதாவது ஏழு நாட்கள் இன்னும் இருக்குது ரிலீஸ்க்கு. ஆனால் ஐம்பதனாயிரம் டிக்கெட்ஸ், அதாவது dollar one point five M வந்து வசூலாயிருக்குங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.